சௌந்தரபாண்டி வீட்டிற்கு போலீஸ் அதிகாரிகள் சோதனை செய்ய வருகின்றனர். போலீஸை பார்த்ததும் சௌந்தரபாண்டி வீட்டில் இருப்பவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. வீட்டில் போதைப் பொருள் இருப்பதாக தகவல் வந்தது, அதனால் தான் சோதனை செய்ய வந்தோம் என்கின்றனர் போலீசார். இதையடுத்து வீடு முழுவதும் போலீஸ் சோதனை செய்கின்றனர். சிவபாலன் ரூமிலும் போலீஸ் சோதனை செய்த நிலையில் அங்கிருந்து ஒரு பையை எடுக்கின்றனர். அந்த பையில் போதைப் பொருள் இருப்பதால் சிவபாலனை கைது செய்கின்றனர். உடனே முத்துப்பாண்டி, இது என் ரிஜியன்ல இருக்கிற இடம், நீங்க எப்படி சோதனை செய்து கைது பண்ணலாம் என கேட்கின்றான். அதற்கு அவர்கள், எங்களுக்கு தகவல் வந்தது, அதனால்தான் சோதனை செய்தோம். மேலும் சிவபாலன் உங்களுடைய தம்பி, அதனால் இதற்கு மேலேயும் உங்களுக்கு நாங்கள் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என நினைப்பதாக சொல்லிவிட்டு போலீசார் சிவபாலனை கைது செய்து அழைத்து செல்கின்றனர். அதைத் தொடர்ந்து போகும்போது அவர்கள் சிவபாலன் மீது எஃப்ஐஆர் போட்டால் அவர் வாழ்க்கையே போய்விடும், அதனால் ஒரு நாள் டைம் தருகின்றேன், அதற்குள் சிவபாலன் குற்றவாளி இல்லை என நிரூபியுங்கள், இல்லையென்றால் சிவபாலன் வாழ்க்கை அவ்வளவுதான் என சொல்லிவிடுகின்றனர். இந்த ஒரு நாள் டைமில் சிவபாலன் மீது எந்த தவறும் இல்லை என நிரூபிக்கும் வேளையில் முத்துப்பாண்டியும் சண்முகமும் இறங்குகின்றனர். சிவபாலனை எப்படியாவது இதிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என சண்முகமும் முத்துப்பாண்டியும் தீவிரமாக இருக்கின்றனர். மறுபக்கம் சிவபாலன் கைது செய்யப்பட்டதை நினைத்து வீரா வருத்தப்படுகிறார். பாக்கியமெல்லாம் இந்த ஆளு வேலையாதான் இருக்கும் என சவுந்தரபாண்டியை திட்டிக் கொண்டிருக்கின்றார். மறுபக்கம் சவுந்தரபாண்டி சனியனிடம் சிரித்துக்கொண்டே, எல்லாம் நான் நினைத்த மாதிரியே நடக்குதே என சொல்கின்றார். இப்படியான நிலையில் இன்றைய எபிசோட் முடிவிற்கு வந்தது. இந்நிலையில் இன்றுதான் சவுந்தரபாண்டி அந்த பையை ரவுடிகளிடம் இருந்து ஏன் வாங்கினார் என தெரிய வந்துள்ளது. தன் மகன் சிவபாலன் ஹாலோகிராம் விஷயத்தில் தன்னை ஏமாற்றிவிட்டான். அதற்கான தன் மகனையே பழிவாங்க துணிந்துதான் சவுந்தரபாண்டி இந்த விஷயத்தை செய்துள்ளார் என தெரிய வந்துவிட்டது. சவுந்தரபாண்டி நினைத்ததைப் போலவே சிவபாலனை போலீஸ் கைது செய்துவிட்டனர். மேலும் சிவபாலனை காப்பாற்ற போலீஸ் ஒரு நாள் டைம் கொடுத்திருக்கின்றனர். அந்த ஒரு நாளில் சிவபாலனை சண்முகம் காப்பாற்றப் போவது எப்படி என்பதனை அடுத்தடுத்த எபிசோட்களில் பார்க்கலாம். தொடர்ந்து ஜீ தமிழ் அண்ணா சீரியலை காண தவறாதீர்கள்.